லண்டனில் ராகுல் காந்திக்கு விபத்து, பயங்கர அதிர்ச்சி. அதாவது காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பொறுப்பாளரும் எம்பியும் எதிர்க்கட்சி தலைவருமான rahulgandhi வெள்ளிக்கிழமை அன்று லண்டன் சென்றார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் லண்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு அங்கிருந்து நேராக அமெரிக்கா செல்ல உள்ளார் என்ற தகவலும் கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு வெளியே காங்கிரஸ் கட்சிக்கு அவர்களின் பயணிகளின் உதவி செய்யும் சாம் புரோடா என்ற நபர் rahulgandhiயின் அமெரிக்கா பயணம் குறித்த விவரங்களை பகிர்ந்துள்ள வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். முக்கிய நபர்களிடம் பேசி சில முடிவுகளை எடுக்க rahulgandhi 3 நாட்களுக்கு அமெரிக்கா செல்கிறார் என்ற நிறுவனம் தெரிவித்துள்ளது. அவர் அங்கு இருக்கும்போது அமெரிக்காவில் வசிக்கும் இந்தியாவை சேர்ந்தவர்கள், மாணவர்கள், வணிக உரிமையாளர்கள், உள்ளூர் தலைவர்கள் ஆகியோரை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். சாம் புரோட்டா என்ற நபர் rahulgandhiயின் அமெரிக்கா பயணம் குறித்து அனைவருக்கும் கூறும் வீடியோவை சனிக்கிழமை பகிர்ந்துள்ளார். அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி டல்லாஸிலும் செப்டம்பர் 9ஆம் தேதி 10ஆம் தேதிகளில் வாஷிங்டனிலும் rahulgandhi இருப்பார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் rahulgandhi எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக அமெரிக்கா செல்கிறார். அமெரிக்காவில் வசிக்கும் இந்தியர்கள், ராஜதந்திரிகள், கல்வியாளர்கள், தொழில் அதிபர்கள் உள்ளிட்ட பலர் rahulgandhiயுடன் பேச விரும்புகின்றனர். rahulgandhi அவரது இந்த பயணத்தில் டல்லாஸில் உள்ள டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை சந்திக்கிறார். மேலும் உள்ளூர் இந்திய வம்சாவளி மற்றும் சில தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் பேச உள்ளார். பின்னர் டல்லாஸில் உள்ள முக்கிய தலைவர்களுடன் இரவு உணவு விருந்தில் கலந்து கொள்கிறார். அதற்கு மறுநாள் வாஷிங்டன் டிசிவுக்கு சென்று பலரை சந்திப்பார் என்று பிட்ரோடா தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிலையில் லண்டனில் rahulgandhiக்கு சிறு விபத்து ஏற்பட்டதாகவும் இதனால் அங்கே பதற்றமான சூழ்நிலை உருவானதும், ஆனால் தற்போது வந்த தகவலின்படி விபத்து குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.